துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன சகல, அப்ப நீ எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டியா எனக்கு? ம் அதுக்கு நடக்கிறது என்னன்னு எங்ககிட்ட நீ சொல்லணும்டா. நீ தான் சொல்லாம அமுக்கணி மாதிரி வச்சுட்டே இருக்கியே, என்னடா விஷயம் அது சொல்லுடா. ம் சரி சரி, இதோ இப்ப கொஞ்ச நேரத்துல அஹ், என்னன்னு அந்த சஸ்பென்ஸை ரிவல் பண்ணிடுறேன், ஓகேவா? ம் வந்ததுலேருந்து இதாண்டா சொல்லிட்டு இருக்க, முதல்ல அதை செய். அக்கா, இவனுங்க என்னை போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி நம்ம ம் நீங்க கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ம் இந்த ஒரு நிமிஷம் இருடா, இங்க வாடா.
யாரு கூப்பிடுறாங்க? யாரு? ம் வெயிட் பண்ணி பாருங்க யாருன்னு. ஹாய். இவனா? இவன் எப்படா இங்க? அதானே, இவன் எதுக்குடா உங்க வீட்டுக்கு வந்திருக்கான்? ஐயோ, என்ன ரெண்டு பேரும் என்ன இப்படி பாக்குறீங்க? என்ன ஏதோ என் மேல கோவமா இருக்கீங்களா என்ன? உன் மேல கோவமாவா? உன்ன வர்ற ஆத்திரத்துக்கு அடிச்சு போட்டலாமான்னு இருக்கு. உன்னால சும்மா விடக்கூடாதுடா டேய். ஆமாண்டா அண்ணா, இவனால சும்மா விடக்கூடாது. வா, இவனை ஒரு கை பாத்துருவோம். ஐயோ அமிர்தாக்கா, டே அண்ணா, என்னடா பாத்துட்டு சிரிச்சிட்டு இருக்க? என்னை காப்பாத்துறா, இல்ல இவங்க விட்டா என்ன அடிச்சிருவாங்க போல இருக்கு. என்னது அமிர்தாக்கா, டே அண்ணாவா? என்னடா ஒரே குழப்பமா இருக்கு. ஆமாண்டா அண்ணா, என்ன சொல்றான் அவன்? டேய் கார்த்திக், என்னடா சொல்றான் அவன்?
<laughs> சரி சரி, நீ அருண் அரவிந்த் நீங்க ரெண்டு பேரும் குழப்பமாகாதீங்க. இவன் வேற யாரும் இல்லை, வெற்றி எங்களோட சித்தி பையன்.
என்னது, இவன் உங்களோட சித்தி பையனா? இல்லக்கா, எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப இவன் உங்களுக்கு?
ம் ஆமாம் அருண் அரவிந்த், இவன் எங்களோட சித்தி பையன்தான். அதாவது எங்கள் அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் இல்லையா? அதில் எங்கள் அம்மா தான் ஃபர்ஸ்ட்டு. எப்படி கார்த்திக் எனக்கு சித்தி பையனோ அந்த மாதிரி இவனும் ஒரு சித்தி பையன் தான். இவன் தான் எங்கள் வீட்டோட கடைக்குட்டி பையன். ம் ஆமாம், இவனும் எங்கள் சித்தியும் பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க. எங்களுக்குள்ள கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ன்றதுனால நாங்கள் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தோம். இப்போ தான் இவன் ஏதோ அவனுக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு அவனும் சித்தியும் இப்போ தான் ஒரு டூ டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இங்கே வந்தாங்க. வந்து கார்த்திக் கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னாங்க. கார்த்திக் தான் அந்த டீட்டெயில்ஸை வச்சு இந்த மாதிரி ஒரு பிளானை க்ரியேட் பண்ணோம்.
என்னது, இவனை வச்சு பிளானா? எனக்கு புரியலையே.
ஏய் கார்த்திக், நீ அமைதியாக இருந்தால் எப்படி? இதுக்கப்புறம் விஷயத்த எல்லாத்தையும் நீயே சொல்லு, சரியா? சரி, நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கேன், நான் கீழே போகிறேன்டா.
ம் ஆமாக்கா, நானே சொல்லணும்னு நினைச்சேன். சரி, நீங்க கீழே போங்க, பார்த்து பத்திரமா போங்க. இல்லை நான் வந்து விட்டுட்டு வரவா?
ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, நானே போய்ப்பேன். நீ முதல்ல இவங்களுக்கு விஷயத்தை என்னன்னு கிளியராக சொல்லு, சரியா? நான் போகிறேன்டா.
ம் சரிங்கக்கா, நீங்க பார்த்து சேஃபா இறங்குங்க, ஓகேவா?
ம் ம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. சரி, நீங்கள் பார்த்து பேசிட்டு இருங்க, நான் போகிறேன்.
ஆ சரிங்கக்கா. ம் சரிங்கக்கா. டேய் அண்ணா, என்ன விஷயங்கிறத இவங்க கிட்ட கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிடுறா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் முறைக்கிறத பார்த்தா என்னை இன்னைக்கு வச்சு பொழந்து கட்டிடுவாங்க போல இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிடுறா அண்ணா.
அடடே, இவங்க வந்துட்டாங்களா கார்த்திக்? சொல்லவே இல்லை. எப்பப்பா வந்தீங்க?
ஆ, என்ன இது இவங்க இங்க? ஆ ஆ அது சரி, இவங்க தான் சொன்னாங்களே சித்தின்னு. அப்ப இவங்களும் இங்க தானே இருப்பாங்க. ஆ ஆ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம்.
சரிப்பா, எதனா டீ காஃபி எதனா சாப்பிட்றீங்களா? கொண்டு வரட்டுமா?
ம் இல்ல இல்ல, நாங்க இப்பதான் குடிச்சோம். ஐயோ அம்மா, அதெல்லாம் இவங்க குடிச்சிட்டு தெம்பாதமா இருக்கிறாங்க. இப்ப என்னை அடிக்கிறதுக்காக தான் வெயிட்டிங் வெயிட்டிங்ல இருக்காங்கம்மா.
அடிக்கிறதுக்காகவா? அது சரி, கார்த்திக் இன்னும் அவங்க கிட்ட விஷயத்த சொல்லியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க உன் மேல மட்டும் இல்லை, இப்ப என் மேலேயும் கோவமா தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ சேச்சா, அப்படிலாம் இல்லைங்க. இல்லை இப்போதான் அமிர்தாக்கா மேலோட்டமாக கொஞ்சம் விஷயத்த சொன்னாங்க. நீங்கள் அவங்களோட அக்கான்னு சொன்னாங்க. அதனால எங்களுக்கு எந்த கோவம்லாம் இல்லை. முன்னாடி கோவமாக தான் இருந்தோம், அது கூட உங்கள் மேலலாம் இல்லை, உங்கள் பையன் மேலே மட்டும்தான். இப்போ அந்த கோவம் கூட இல்லை. என்ன விஷயம்னு எங்களுக்கு கொஞ்சமாக புரிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சத்தை இந்த பக்கத்தில் இருக்கானே இவன் தான் மீதியை சொல்லணும். டேய் சொல்லுடா. என்னடா லுக்கு வேண்டி கிடக்கு, விஷயத்துக்கு வாடா. <laughs> அது ஒன்றும் இல்லைடா. இந்த நிற்கிறான்ல இவன் பேர் தெரியும்ல, வெற்றிமாறன். இவன் என்னன்னா ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு பின்னாடி கொஞ்சம் மோசமாக சுற்றிக்கிட்டே இருந்திருக்கான். பட் அந்த பொண்ணு வந்து முகம் கொடுத்து கூட பேசாத மாதிரி இருந்திருக்கு. இவன் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டான். வெக்ஸ் ஆனதில் ரெண்டு மூணு நாளைக்கு காலேஜுக்கு போகாமல் வீட்லேயே ரொம்ப டென்ஷனாக அப்செட்டாக இருந்திருக்கான்டா. இதை இதோ இங்கே நிற்கிறாங்களே எங்கள் அக்கா, அவங்க நோட் பண்ணிட்டாங்க. நோட் பண்ணி இப்படியே விட்டால் புள்ள சரிப்பட்டு வரமாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சதுனால தான் இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். நான் ஒரு விஷயத்தை எடுத்தேன்னா அதை முடிக்காமல் விட மாட்டேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்கிட்ட வந்தாங்க, இவனோட டீட்டெயில்ஸை சொன்னாங்க. சரி இவனை வர வச்சு பேசலாமேன்னு நானும் அவனை வர வச்சு பேசினேன். பேசினதுல தான் தெரிஞ்சுக்கிட்டேன், சாரு லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னடா சொல்கிற, இவன் லவ் பண்ணுறானா? அப்போ அனன்யாவை ஓகேன்னு சொன்னது அது என்னடா விஷயம்? ஐயோ ஒரே குழப்பமா இருக்கடா. டேய் சீக்கிரம் சொல்லுடா. அடே அவன் லவ் பண்ற பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம சுஜி. நம்ம சுஜிமாவை தான் அவன் லவ் பண்றான். என்னது சுஜியவா? ம் ஆமாண்டா, சுஜியை தான் இவன் லவ் பண்றான். என்னடா சுஜியவா? சுஜி அவ இப்போதான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கா. சகல இவன் ரொம்ப நல்ல பையன். என் என் ரிலேஷன்றதுனால நான் இந்த சர்டிஃபிகேட் தரல. எனக்கு இவனை பற்றி நல்லாவே தெரியும். இவன் அந்த பொண்ணை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கான். அது அவன் பேசுறதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ஆமாப்பா, அவளை இவன் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறதுனால நீ வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வீடு ஃபுல்லா அந்த பொண்ணு போட்டோவை தான் வச்சிருக்கான். அது மட்டும் இல்லை, டெய்லியும் அந்த பொண்ணு கூட தான் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவனே தனியா பேசிட்டு இருக்கானா பாத்துக்கியே, அந்த அளவுல இருக்கு. ஆனா அந்த பொண்ணு என்னன்னு கூட பார்க்கல, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. ஏன் இது வரைக்கும் இவன் முகத்தை கூட நிமிர்ந்து பார்த்தது இல்லையாமா. அதை நினைச்சு நினைச்சு இவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான்பா. அதனாலதான் இது இப்படியே விட்டா வேலைக்காகாதுன்னு தான் நான் கார்த்திக்கிட்ட வந்து சொன்னேன்.
ம் ஆமா அருண், இவங்க சொன்ன அதே சமயம்தான் நம்ம அத்தை, அதான் நம்ம மாமியாரு, என் பொண்டாட்டிக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லை, சுஜியை வாட்ச் பண்ணதுல சுஜிக்கும் இவன் மேல லவ் இருக்கிறது தெரிஞ்சது. ஆனா ஏதோ ஒரு தயக்கத்தினாலையும் பயத்தினாலையும் சொல்லாம இருக்கிறாங்கிறத நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா உட்காந்து யோசிச்சேன். யோசிச்சு பார்த்ததுல ஹம், இவன் லவ்வையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும், அதே சமயம் என் லவ்வையும் நான் காப்பாத்திக்கணும்ல, அதான் இப்படி ஒரு பிளான் பண்ணலாமேன்னு புரோக்கரை வர வச்சு புரோக்கர் கிட்ட இவன் போட்டோவை கொடுத்து இவன் தான் மாப்பிள்ளை, இவன் தான் வீட்டுக்கு வரப்போறான்னு சொல்லி அனுப்பிச்சேன். என் மாமியாரும் அதுக்கேற்ற மாதிரி இந்த மாப்பிள்ளையே ஓகேன்னு சொல்லி ஓகேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தம் பேசுறதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் தான் உங்களுக்கே தெரியுமே. அதே சமயம்தான் பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னான் இல்லையா, அப்போ கரெக்டாக சுஜியும் அனன்யாவும் தான் மேலே போனாங்க. அது ஏன் நல்ல நேரம், நான் எதிர்பாராம நடந்தது. அது நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். சரி, இவனுக்கும் சுஜி கிட்ட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா அப்படின்னு நினச்சி நானும் விட்டுட்டேன். அதே மாதிரி அவனும் சுஜி கிட்ட பேசினான். சுஜி கிட்ட பேசுனதுல சுஜியும் அவனோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். அப்போ சுஜியும் அவனை லவ் பண்றாளாம்? ம் ஆமாம், அதான் சொன்னனே, அவளை வாட்ச் பண்ணதுல அவளுக்கும் இவன் மேலே லவ் இருக்கிறது தெரிஞ்சதுனால தானே இவனை இங்கே வரவே வச்சேன். சரிடா, இப்போ இதனால ஆ, சாந்தி அத்தை எப்படி அமைதியாக இருப்பாங்க நீ நினைக்கிறேன்? சகல, இப்போ இவன் மட்டும் பார்த்துட்டு பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னான்னு நினச்சிக்கேன், நம்ம மாமியார் அடுத்து வேற மாப்பிள்ளைய பார்ப்பாங்க. அவன் பிடிக்கலன்னு சொன்னால் அதுக்கு அடுத்து வேற மாப்பிள்ளைய பார்த்துட்டே இருப்பாங்க. இப்படியா மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்க. இதனால என் பொண்டாட்டிக்கு மன உளைச்சல் வரும், எனக்கும் டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகும். சரி, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும்னா இவனை பார்க்க வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இவனை ஓகேன்னு சொல்ல சொன்னேன். இப்போ இவன் ஓகே சொன்னதுனால அவங்க வேற எந்த மாப்பிள்ளையும் பார்க்க மாட்டாங்கல்ல. அது மட்டும் இல்லை, நிச்சயத்துக்கு கூட ஒரு மூணு மாதம் டைம் கேட்டிருக்கான் இல்லையா? அந்த மூணு மாதம் வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாமே. இந்த மூணு மாசத்துல நான் நம்ம மாமியாரை எப்படியாவது மாற்றிடலாம்ல, அதுக்கு தான். ம் ஆமாண்டா கார்த்திக், நீ சொல்றது ஒரு வகையில் கரெக்டு தான். இப்போதைக்கு அத்தையை அமைதியாக்கணும்னா இது மாதிரி எதனா பண்ணாதான் உண்டு. எனக்கு இவன் ஓகேன்னு சொல்லிட்டானா அனன்யாவை பார்த்து, அதனால தான் எனக்கு இவன் மேலே கோவம் வந்தது. மற்றபடி ஐயையோ, நான் அவங்கள பார்த்துலாம் ஓகேன்னு சொல்லலை, நான் என் சுஜியை பார்த்து தான் ஓகே சொன்னேன். நாங்கள் பேசுனது எல்லாமே என் சுஜியை மனசில் வச்சுட்டு தான் சொன்னேனே. ம் ம் சுஜியா? ம் ஆமாம், அவ என் சுஜி தான். நான் என் சுஜி தான் சொல்லுவேன். நீங்கள் இதுக்காக என்ன அடித்தாலும் பரவாயில்ல, அவ என் சுஜி தான்.
ம் உன் லவ் ரொம்ப ஸ்ட்ராங் தான். நீ பேசுறத வச்சு நல்லாவே தெரியுது. ம் சரிடா, உன் லவ் கண்டிப்பா சக்சஸ் ஆகும், நீ கவலையப்படாத. ம் ஆமா, எப்போ நீ சுஜிக்காக என்ன அடிச்சாலும் பரவாயில்லன்னு சொன்ன பாரு, அப்பவே நீ பாஸ் ஆயிட்டடா. ம் உன் லவ் சக்சஸ் தான். அப்பாடா, அப்போ உங்களுக்கு என் மேல எந்த கோவம் இல்லைல்ல? எப்படி வெற்றி உன் மேல எங்களுக்கு கோவம் வரும்? நீ எங்க கார்த்திக் சொன்ன பையனாச்சு, அதனால உன் மேலலாம் எங்களுக்கு எந்த கோவமும் கிடையாது. எங்க சுஜி உண்மையிலே கொடுத்து வச்ச பொண்ணு தான். ம் நீங்க ஆரம்பிங்க இனிமே உங்க ஆட்டத்தை. சே சே, நீங்களாம் இருக்கும்போது நம்மளா? ஆஹ், அப்படிலாம் இல்லை. அவ இப்போதான் படிச்சுட்டு இருக்கா, எக்ஸாம் டைம் வேற வருது. ஸோ அவளை நம்ம எந்த வித வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவ நல்லா படிச்சு முடிக்கட்டும். காலேஜ்க்கு போனதுக்கப்புறம் எங்க ஆட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம். ம் சூப்பர் வெற்றி, பரவாயில்ல. அவ நல்லா படிக்கணும், அவளை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற பாரு, நீ கிரேட் தான். சூப்பர். உங்க லவ் சீக்கிரத்துல மேரேஜ்ல வந்து முடியும், நீங்க கவலையப்படாதீங்க. ம் கண்டிப்பா. நீங்களாம் இருக்கும்போது எனக்கு இனி எந்த பயமும் கிடையாது. என்னையும் சுஜியும் எப்படியும் சேர்த்து வச்சிருவீங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும். கண்டிப்பா நீ கவலையப்படாத வெற்றி, நாங்கெல்லாம் இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏதோ என் புள்ள ரொம்ப கஷ்டத்துல இருந்தானே, அந்த பொண்ணை நினைச்சு நினைச்சு ரொம்ப வெக்ஸ் ஆயிருந்தான்ப்பா. நான் கார்த்திக் கிட்ட வந்தா என் பிரச்சனை சால்வ் ஆகும்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலே சொல்றேன், கார்த்திக் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புது புது உறவுகள் கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. உங்களெல்லாம் பார்த்ததுலயும் பேசுனதுலயும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க கார்த்திக் மட்டும் சித்தி இல்ல, எங்களுக்கும் சித்தி தான். அதனால இனிமே நீங்க டென்ஷன் இல்லாம ஜாலியா இருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் கார்த்திக், எனக்கு இன்னொரு டவுட்டுடா. உன் டவுட் என்னன்னு நான் சொல்லட்டுமா சகல? ம் சொல்லுடா கார்த்திக், என்ன என் டவுட்டு? இத்தனை நாள் சுஜி வீட்டு பக்கம் வரல, கரெக்டா எப்படி அன்னைக்கு சுஜி வீட்டுக்கு வந்தா? அது எப்படி சாத்தியம்? அதுதானே உன் டவுட்டு? அடே அதேதான்டா. எப்பா சாமி, எப்படிடா நீ இப்படி இருக்க? ஆமா அதே டவுட்டு தான். அஹ் நீ அந்த டவுட்டையும் கொஞ்சம் கிளியர் பண்ணிட. <laughs> அதை கிளியர் பண்ணாமலா? இந்தா இப்ப பண்ணிடுறேன். அஹ், எங்கடா இருக்க? கொஞ்சம் வாடா.
ஹாய், சொல்லுங்க கார்த்தியனா. அருண் மாமா, அரவிந்த் மாமா, எப்படி இருக்கீங்க?
டேய் ஆகாஷ், நீ எங்கடா இங்க? என்னடா இப்ப என்னடா நடக்குது? சகல அதையும் நானே சொல்றேன். என்னடா கார்த்திக், இப்ப என்னடா சஸ்பென்ஸ்? என்னால முடியலடா. ம் ஆமாண்டா அண்ணா, எனக்கும் கொஞ்சம் கேரா தான் இருக்கு. டேய் கார்த்திக், என்னடா நடக்குது? சரி சரி, கூலா இருங்கடா, ஒன்றும் இல்லை. நான் எப்படி சுஜியை வாட்ச் பண்ணணும் அதே மாதிரி இந்தா சுஜியோட அண்ணனா ஆகாஷ் இருக்காப்புல, அவனும் வாட்ச் பண்ணியிருக்கான். அப்படி வாட்ச் பண்ணதுல சுஜி மனசுலயும் ஹம், ஒரு ஆள் இருக்காங்கன்றத அவன் கெஸ் பண்ணிட்டான். கெஸ் பண்ணது போதுதான் நானும் சுஜியை வாட்ச் பண்ண போனேன்னா அப்பதான் நானும் ஆகாஷும் பார்த்து மீட் பண்ணி பேசிக்கிட்டோமா. அப்ப நாங்க போட்ட பிளான் தான் இந்த மாதிரி, இந்த டேட்ல நீ சுஜிய உங்க பெரியம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வாடான்னு சொன்னேன். பாரு பயபுல தங்கச்சியோட லவ்வுக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கு. அதனால இவனை நம்ம பாராட்டணும்டா.
ம் அது சரி. ஏண்டா தங்கச்சி லவ்வுக்கு இவ்வளோ ஒரு ஹெல்ப்பா? நீ ரொம்ப நல்ல அண்ணன்டா.
ம் thanks thanks மாமா. இன்னைக்கு அவ லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணாதானே நாளை பின்ன என் லவ்வுக்கும் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அப்படிதான்.
டேய் ஆகாஷ், அப்ப நீயும் யாரையாவது?
ஐயோ மாமா, நீங்க வேற, நான் சும்மா சொன்னேன். அப்படியெல்லாம் நமக்கு எதுவும் கிடையாது மாமா. எனக்கு என் தங்கச்சியை ரொம்ப பிடிக்கும். சும்மா எல்லாரும் மாதிரி திட்டிப்பா அடிச்சுப்போமே தவிர எனக்கு அவ மேல நிறைய பாசம் இருக்கு. அதனால அவளுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அவளுக்கு கிடைக்கணும்னு நான் நினைச்சேன். அதான் இவரு பார்த்தாலும் ரொம்ப நல்லவரா தான் தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாம கார்த்திக் அண்ணா சொல்ற ஆளு, கார்த்திக் அண்ணா எப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப அவங்க ரிலேஷன் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதா என்ன? அதனாலதான் என் தங்கச்சிக்கு கண்டிப்பா இவரு நல்லபடியா சூட் ஆவார் நல்லா தெரிஞ்சுது. அதனால கார்த்திக் அண்ணா சொன்னதுனால நானும் சப்போர்ட் பண்ணேன். அது மட்டும் இல்ல, இவர் என் தங்கச்சியை எவ்வளவு லவ் பண்றாருங்கிறத நானும் நேரா பார்த்தேன். அதுக்கப்புறம் அவளையும் வாட்ச் பண்ணேன். அவளுக்கும் இவர் மனசுல இருக்கிறாருன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆனா அவ எங்களுக்காக தான் எதையும் பெருசா சொல்ல மாட்டா. அவ நார்மலாவே கொஞ்சம் பயந்த சுபாவம், கொஞ்சம் கூச்ச சுபாவம் கூட. அப்படி இருக்கும்போது அவ ஒருத்தரை நினைக்கிறான்னா அதை நாங்க சேர்த்து வைக்கணும்ல. ஒரு அண்ணனா அது என் கடமை இல்ல. அதனாலதான் மாமா நான் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன்.
டேய் ஆகாஷ் சூப்பர்டா. நீ சும்மா வாய் பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு தான் நினைச்சேன். பரவாயில்லடா, ஒரு அண்ணனா எப்படி நடந்துக்கணுமோ அதை கரெக்டா நடந்துக்கிட்ட. உன்னை பார்த்து நானே கத்துக்கணும்டா, அந்த அளவுக்கு நீ நடந்துக்கிட்ட. சூப்பர்டா. இதுல இருந்து உன் தங்கச்சி மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுதுடா ஆகாஷ். ம் ரைட்டு, சூப்பர். ம் ஆமாடா ஆகாஷ், ஆனா இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. டே அண்ணா, உனக்கும் எனக்கும் தாண்டா ஒண்ணுமே தெரியல. நம்ம ரெண்டு பேர் தான் திரு திருன்னு இருந்திருக்கோம் பாத்துக்க. ம் ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்டு தான்டா. இதோ கார்த்திக் தான் நம்ம கிட்ட எதுவுமே சொல்லாம விட்டுட்டான். ஏன்டா இப்படி இருந்த? சே சே, அப்படிலாம் இல்லை சகல. முதல்ல இதெல்லாம் கரெக்டா வருமானு நான் யோசிச்சேன். ஸ்டெப் எடுக்க ஸ்டெப் எடுக்க ஓரளவுக்கு கரெக்டாக வர மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. சரி அப்புறமா உங்ககிட்ட சொல்லிக்கலாமே அப்படின்னு தான் இப்போ வர வச்சு சொன்னது சகல. ஸோ என் மேலே எதுவும் கோவப்படாதீங்க ப்ளீஸ். சே சே, எங்களுக்கு என்னடா உன் மேலே கோவம்? நீயே தனியாளாக இருந்து இவ்வளோ பெருசாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கியே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான்டா இருக்கு. பரவாயில்ல, அனன்யாவையும் காப்பாத்திட்ட, அதே சமயம் சுஜி லைஃபையும் சூப்பராக சேவ் பண்ணியிருக்க. ம் கிரேட் டானியா. ரைட்டு, நீ நடத்து. இனிமே அனன்யா கொஞ்சம் திருப்தியாக இருப்பான்னு நினைக்கிறேன். அவள் ஆல்ரெடி உன் உன் கூட சேர்ந்ததுனாலே என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்சம் தைரியமாயிட்டா. இனிமே சொல்லவே வேணாம், அவ கொஞ்சம் திருப்தியா சந்தோஷமா இருப்பா. உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். <laughs> இவ்வளவுதான், இதுதான் விஷயம். இதை சொல்லத்துக்கு தான் உங்களை வர சொன்னது. சொல்லிட்டேன். இப்போ எனக்கு கொஞ்சம் திருப்தி ஆயிடுச்சுப்பா. ம் அப்போ கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா? அத்தை இப்போதைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், கல்யாணம் நிச்சயதார்த்தம் எதுவும் பேச மாட்டாங்க. அப்போ கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்கலாம் இல்லையா சகல? ம் ஆமா ஆமா, இனிமே கொஞ்சம் சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெரிய வேலை இருக்கு. அதையும் நான் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கியேன், ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியர். நம்ம கல்யாணத்துக்கு மட்டும் வெயிட் பண்ண வேண்டியதுதான், வேற எந்த வேலையும் இருக்காது. ம் புரிஞ்சு போச்சு கார்த்திக், அந்த வேலை என்னன்னு புரிஞ்சு போச்சு. அடுத்த ஸ்டெப் அதுதானே? ரைட்டு, நீ நடத்துறி.
சரிங்கண்ணா, கிளம்பட்டுமா? அம்மா வேற ஏற்கனவே எங்க போய் எங்க போயின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நான் வேற வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுண்ணா. கிளம்புறேன் கார்த்திகண்ணா. அருண் மாமா, அ, அரவிந்த் மாமா, நான் கிளம்புறேன்.
டேய், இனிமே கார்த்திக் உனக்கு மாமா தான்டா, அவனை இனிமே அண்ணான்னு கூப்பிடாத.
என்ன மாமா அப்படியா? எப்படி சொல்றீங்க?
அடே மக்கட்ட, அவன் தம்பி உனக்கு மாமானா அப்ப அவன் யாரு உனக்கு அண்ணாவா அண்ணா? அவனும் உனக்கு மாமா தான்டா.
ஓ ஆமால, இது எனக்கு ஞாபகத்துக்கு வரல. சரி ரைட் விடுங்க. ஓகே கார்த்திக் மாம், அப்படியே கூப்பிடுறேன். என்ன ஓகேவா?
டேய் அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடு. இப்படிதான் கூப்பிடணும்லாம் ஒரு இது கிடையாது, ஓகேவா?
ம் இல்ல இல்ல மாம், மாமான்னு கூப்பிடுறதே நல்லா தான் இருக்கு. நான் இனிமே அப்படியே கூப்பிட்டுக்கிறேன். ம் சரி மாம், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
டேய் இருடா, சாப்பிட்டுட்டு போவேன். நீ வந்து ரொம்ப நேரம் வர ஆச்சு. இரு இரு, சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பு. நான் பேசிக்கிறேன் சுமதி அக்கா கிட்ட, ஓகேவா?
ஆ இல்ல இல்ல மாமா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அவ என் தங்கச்சி என்ன தேடுவா. நான் கிளம்புறேன் மாமா, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயோ மச்சான் இருடா, இருந்து சாப்பிட்டுட்டு போவ. நீ வெறும் வயித்தோட போனா எனக்கு கஷ்டமா இருக்கும்டா.
ஐயோ நீங்க கஷ்டப்படாதீங்க, நீங்க இருங்க மாமா, நான் சாப்பிட்டுட்டே போறேன்.
டேய் நீ செம்ம ஆளு தான்டா. நான் இவ்வளோ நேரம் சொல்றேன் கேட்க மாட்டேற. ஆனா உன் தங்கச்சியோட ஆளு சொன்ன உடனே உடனே இருக்கிறேன்னு சொல்ற பாரு. ம் தேடிட்டு வரா நீனு. அதான் கரெக்டு தான்.
ஐயோ மாம்சுங்களா, அப்படிலாம் இல்ல. அவர் சொன்னாரு, சரி அவர் பேச்சை எப்படி தட்ட முடியும், தட்டக்கூடாதுல்ல, அதனாலதான் மாம்ஸ். ஒண்ணும் இல்ல, நான் உங்க எல்லா பேச்சுமே கேக்குறேன். நான் இருந்து சாப்பிட்டுட்டே போறேன். ஆமா கறியா மீனா?